Hi, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? Welcome back to our channel first choice kavikannan. இந்த vlog ரொம்பவே ஸ்பெஷல்னு சொல்லலாம். ஏன்னா மௌரிஷோட பர்த்டேன்றதுனால சடனாக ஒரு நாள் எங்கேயாவது வெளில போகலான்னு பிளான் பண்ணியிருந்தோம். ஆனால் மௌரி பர்த்டே அன்றைக்கே போவோம்னு நினச்சி பார்க்கல. சடனாக பிளான் பண்ணிவிட்டு அன்றைக்கி கிளம்பியிருந்தோம். பசங்களோட பர்த்டேனாலே எப்போவுமே ஸ்பெஷல் இல்லையா? அதே மாதிரி தான் அந்த ஸ்பெஷல் மூமெண்ட்ஸை இன்னும் கொஞ்சம் ஸ்வீட்டான மெமோரிஸை கொண்டு வரணும்னு எப்போவுமே ஒரு ஒரு பர்த்டேக்கு நினைப்போம். ஆனால் இந்த வருஷம் ரொம்பவே ஸ்பெஷலாக தான் அமைஞ்சிச்சு. இந்த கிளிப்பிங்ஸ் எல்லாமே நைட் வந்து நாங்கள் நாலு பேர் தான் இருந்தோம். நைட் வந்து டுவெல் ஓ கிளாக்கு கேக் கட் பண்ணியிருந்தோம். அதோட கிளிப்பிங்ஸ் தான் இப்போ பார்த்துன்னு இருக்கீங்க. நைட்டு கேக் கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா காலையிலேயே பார்த்திங்கன்னா நம்ம கந்த சஷ்டி பூஜை பண்ணின்னு இருக்கிறதுனால பூஜைக்கு ரெடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வெஜ்ஜு தானே சாப்பிடுவோம். அதனால வெஜ்ஜுக்கு டொமேட்டோ ரைஸ் தான் தாளித்து எடுத்திருந்தேன். நானும் என்னோடய ஃப்ரெண்ட் மட்டும்தான் வந்து வெஜ்ஜு சாப்பிடுவோம். மீதி இவங்க எல்லாருமே வந்து நான்வெஜ் தான் சாப்பிடுவாங்க. அதனால எங்களுக்கு மட்டும் குயிக்காக செய்கிற மாதிரி டொமேட்டோ ரைஸ் செஞ்சு எடுத்துக்கினேன். குக்கிங் வேலை ஃபஸ்ட்டு முடிச்சிட்டோன்னா அதுக்கப்புறமா இந்த ஒரு ஒரு வேலையாக பண்ணிக்கலான்றதுக்காக குக்கிங் ஃபஸ்ட்டு முடிச்சிட்டேன். அதுக்கப்புறமா பூஜை ரூம் எல்லாமே க்ளீன் பண்ணிவிட்டு செவ்வாய்க்கிழமான்றதுனால முருகரோட ஆறு முக விளக்கு தான் வந்து ஏற்றிருக்கேன். நெய்வேத்தியத்துக்கு பழம் வச்சுட்டு தீபதூப ஆரத்தி எல்லாமே காட்டி நல்ல ஒரு பிரம்ம முகூர்த்தத்துலேயே பூஜை முடிச்சிட்டேன். அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா நாங்கள் கிளம்புறதுக்கு ஃபைவ் ஃபார்ட்டி ஃபைவ் ஆயிடுச்சு. ஒரு ஒருத்தராக கிளம்பி டீ குடிச்சு காலையில் அண்ணா இதே தான் பசங்களை கூட்டின்னு போனோன்னா நாம் ஃபைவ் தேர்ட்டிக்கெல்லாம் கிளம்பணும்னு நினச்சோம். இருந்தாலும் ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் தான் டிலே ஆச்சு. அதுக்கப்புறமா ஃப்ரெண்டு வீட்டுக்கு போயிட்டு அங்கேருந்து எல்லாருமே டிடியில் தான் வந்து போயிருந்தோம். எப்போவுமே பசங்களுக்கு வந்து ஒரு புது எக்ஸ்பீரியன்ஸ் கொடுக்குறது ரொம்ப நல்லா இருக்கும். அவங்களும் ரொம்ப எக்ஸைட்டாக இருப்பாங்கன்றது தான் என்னோடய கான்செப்டாக இருக்கும். எப்போவுமே காரில் தானே ட்ராவல் பண்ணுவோம். சரி இந்த வாட்டி டிடி ட்ரை பண்ணலான்ட்டு அதில் தான் போயிருந்தோம். காலையில் ஃபஸ்ட்டு கோயில் பார்த்துடலாம், மௌரிஷ பர்த்டேவாகவும் இருக்குது. ஃபஸ்ட்டு கோயில் பார்த்துட்டு அதுக்கப்புறமா எந்த பிளானாக இருந்தாலும் பண்ணிக்கலான்றதில் ஃபிக்ஸாக இருந்தோம். அதனால காலையில் ஃபஸ்ட்டு நிமிஷாம்பிகை கோயிலுக்கு தான் போயிருந்தோம். அங்கே போயிட்டு அம்மா கிட்ட அர்ச்சனை பண்ணி சாமி தரிசனம் நல்லா இருந்துச்சு. செவ்வாய்க்கிழமைன்றதுனால நல்லா ஒரு மகாமங்களார்த்தியும் பார்த்துட்டு அதுக்கப்புறமா கோயில் சுற்றிட்டு வெளில வந்து பார்க்கும்போது நல்லா இருந்துச்சு. கிளைமேட் வந்து ரொம்ப நல்லா இருந்தது. அதே மாதிரி அந்த கோயில்கிட்ட அவ்வளோ பீஸ்ஃபுல்லாக இருந்தது. அதனால் அங்கேயே கொஞ்ச நேரம் உக்காந்துட்டு அதுக்கப்புறமா நல்ல கரும்பு ஜூஸ் ஒன்று குடிச்சிட்டு அதுக்கப்புறமா அங்கேருந்து கிளம்புனோம். அங்கேருந்து நேராக பார்த்திங்கன்னா ஃப்ரெண்டோட ஊர் வந்து மைசூர் தான். அதனால அவங்க வந்து ஃபஸ்ட்டே சொல்லி வச்சுட்டு இருந்தாங்க நான்வெஜ்க்கு எல்லாமே. நாங்கள் வந்து மட்டன் அதுக்கப்புறமா கிராப் தான் எடுத்தோம். நார்மலாக நம்ம கடையில் கிராப் வாங்கி சாப்பிடுவாங்க இல்லையா, அப்போது இதுதான் கிராப்ன்ற மாதிரி நம்ம சாப்பிட்டுன்னு இருப்போம். ஆனால் இவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறது சாப்பிட்ட பிறகு தான் நம்ம எல்லாம் சாப்பிட்றது இப்படி ஃப்ரெஷ்ஷாக வாங்கி செஞ்சு சாப்பிடும்போது அதோட டேஸ்ட்டும் அதுக்கப்புறமா நார்மலாக நம்ம கடையில் போய் சாப்பிடுவோம்ல அதோட டேஸ்ட்டுமே ரொம்ப டிஃபராக இருக்குது. ஆனால் நமக்கு இத்தனை நாள் அந்த டேஸ்ட் தெரியாததுனால இதுதான் நண்டோட டேஸ்ட்ன்ற மாதிரி இத்தனை நாள் நம்ம சாப்பிட்டுன்னு இருந்தோம். ஆனால் இவங்க பசங்க எல்லாமே சாப்பிட்ட பிறகு அவ்வளோ நல்லா இருக்குன்னு சொல்லி இது பண்ணின்னு இருந்தாங்க. நண்டு வாங்கின இடத்துலையே பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பாட் ரொம்ப நல்லா இருந்துச்சு, அவ்வளோ க்ரீனரியாக. அதனால் இங்கே கேக் கட் பண்ணலான்றதுக்காக இங்கே ஒரு கேக் கட் பண்ணியிருந்தோம். மௌரிஷாக்கு அன்றைக்கி ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா ஒரே கேக் கட்டிங்காக தான் இருந்தது. எனக்கு தெரிஞ்சு அவங்களோட டே அன்றைக்கி ரொம்பவே ஸ்பெஷலாக இருந்துச்சுன்னு தான் நினைக்கிறேன். அவங்களும் அப்படி தான் சொன்னாங்க. அதுக்கப்புறமா கேக் கட்டிங்கெல்லாம் முடிச்சுட்டு அங்கே கொஞ்சம் நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு மறுபடியும் கிளம்புனோம். அங்கிருந்து பார்த்திங்கன்னா நாங்கள் பலமுரி ஃபால்ஸ்க்கு தான் வந்து போயிருந்தோம். அங்கே போயிட்டு நாங்கள் போன இடம் எல்லாமே பார்த்திங்கன்னா அவ்வளோ க்ரீனரியாக இருந்தது. அதே மாதிரி மழைன்றதுனால நிறைய தண்ணி, அது எங்கே போ பார்த்தாலும் தண்ணி ஓடுறது எல்லாம் இருந்துச்சுல்ல. எங்கே தண்ணி இருக்குதோ அந்த இடமா பார்த்து குக்கிங் பண்ணுறதுக்கு எல்லாமே செட் பண்ணிக்கணும். போனதுமே பார்த்திங்கன்னா டார்பால் போட்டு குக்கிங்க்கு என்னெல்லாம் தேவையோ அதெல்லாம் கட் பண்ணி எடுத்தோம். அதுக்கப்புறமா மிக்சி போட்டாங்க. இன்னொரு பக்கம் பார்த்திங்கன்னா சாதம் வச்சுட்டு இப்படி ஒரு ஒருத்தரும் ஒரு ஒரு வேலை செஞ்சதுனால செஞ்ச கஷ்டமே தெரியல, அந்த அளவுக்கு ஈஸியாக இருந்தது. நாங்கள் ரெண்டு பேருமே பார்த்திங்கன்னா வெறும் இந்த கட்டிங்கல் மட்டும்தான் பார்த்தோம். ஹஸ்பண்டோட ஃப்ரெண்டே பார்த்திங்கன்னா குக்கிங் வேலை எல்லாமே பார்த்துக்கினாங்க. நம்ம வெளில வர்றதே ஜாலியாக இருக்கதா, இங்கே வந்து குக்கிங்கான்ற மாதிரி தான் யோசிக்கிற மாதிரி இருந்துச்சு. ஆனால் பார்த்திங்கன்னா நான் எனக்கும் இது ஃபஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ் தான். எப்போவுமே இந்த மாதிரி போய் செஞ்சு சாப்பிட்டதெல்லாம் இல்லை. அம்மா கூட போகும்போது அம்மா அண்ணாங்க அவங்களோட போகும்போது பார்த்திங்கன்னா இப்படி எடுத்துன்னு போவோம். அம்மா தான் கம்ப்ளீட்டாக செய்வாங்க. அம்மா அண்ணி எல்லாருமே சேர்ந்து செய்வாங்க. அது ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சு. அதோட ரொம்ப வருஷத்துக்கு அப்புறமா இப்படி செஞ்சு சாப்பிட்ற எக்ஸ்பீரியன்ஸ் கிடைச்சது. அதுலேயும் எங்களுக்கு ஒரு வேலையும் கொடுக்காம அவங்களே செஞ்சதில் இன்னுமே ரொம்ப ஹாப்பி. அங்கே சமைச்சுன்னு இருக்கும்போதே இங்கே ஒரு பக்கம் க்ளீனிங் நடந்துருந்துச்சு. க நண்டு எல்லாமே க்ளீன் பண்ணின்னு இருந்தாங்க. ஹஸ்பண்ட் அவங்க எல்லாருமே சேர்ந்து தான் க்ளீன் பண்ணின்னு இருந்தாங்க. நாங்கள் கட்டிங் வேலை பார்த்துன்னு இருந்ததுனால அவங்க அந்த வேலையை எடுத்துக்கினாங்க. வெளில போயிட்டாலே இப்படி ஆளுக்கு ஒரு வேலை எடுத்து செய்யும்போது அந்த செய்கிற கஷ்டம் இல்லாமல் அந்த இடம் ரொம்ப ஜாலியாக இருந்தது. இன்னுமே இன்றைக்கி நினச்சா கூட அவ்வளோ ஜாலியாக இருந்துச்சு. அந்த அளவுக்கு நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தது. அதுலேயும் இந்த மாதிரி தண்ணி போகிற இடம்னு பார்த்தீங்கன்னா டைம் எப்படி போகிறதுனே தெரியாது. அந்த அளவுக்கு எங்களுக்கு டைம் ஸ்பெண்ட் ஆனதே தெரில. அந்த அளவுக்கு நல்லா ஜாலியாக ஸ்பெண்ட் பண்ணோம். இவங்க க்ளீன் பண்ணி கொடுத்ததுமே நண்டு ஃப்ரைக்குமே ரெடி பண்ணிவிட்டு மட்டனுக்குமே ரெடி பண்ணிட்டாங்க. அங்கே நாங்களும் உக்காந்து கேம்ஸ் ஆடின்னு அதுக்கப்புறமா தண்ணியில் ஆடின்னு அப்படி நாங்கள் டைம் ஸ்பெண்ட் பண்ணின்னு இருந்தோம்.
இதெல்லாம் சமைச்சுன்னு இருக்கும்போதே இளநீர் வந்தது. அங்கேருந்து தோட்டத்தில் இது பண்ணிவிட்டு விற்கிறதுக்கு எடுத்துன்னு போயின்னு இருந்தாங்க. அவங்கள நிற்க வச்சுட்டு ஆளுக்கு ஒரு ஒரு இளநீர் குடித்தோம். அதுக்குள்ளே பார்த்திங்கன்னா இங்கே நண்டு ஃப்ரைக்கு பாருங்கள் எல்லாம் ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. மசாலா எல்லாமே அரைச்சிட்டு வந்துட்டாங்க. நண்டு ஃப்ரை ஆனதுமே பசங்களுக்கு சுட சுட போட்டு கொடுத்துட்டோம். ஏன்னா சாப்பாடோடு கொடுத்தோன்னா சாப்பிட்றது கஷ்டம். அதனால ஃபஸ்ட்டே இது ரெடி பண்ணிவிட்டு பசங்களுக்கு கொடுத்துட்டோம். அவங்க அழகாக உட்காந்து சாப்பிட்னு இருந்தாங்க. நாங்கள் போனது மூணு ஃபேமிலி போயிருந்தோம் எங்களோட சேர்த்து. அதில் ஒரு குட்டி பையன் ரொம்ப சென்சிட்டிவ். அப்படின்னா நம்ம கூப்பிட்டா கூட வரமாட்டாங்க. ஆனால் பழகலாம் வான்ற மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக அவங்கள அவங்களோட பழகின்னு இருந்தோம். சாப்பிட்டுட்டு அங்கேருந்து பார்த்திங்கன்னா பலமுனி ஃபால்ஸ் கிட்டே போயிட்டு கொஞ்ச நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணியிருந்தோம். தண்ணியில் கொஞ்ச நேரம் ஆடிட்டு அதுக்கப்புறமா அங்கேருந்து ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு நைட்டு பார்த்திங்கன்னா மைசூர் பேலஸுக்கு தான் போனோம். அந்த மைசூர் பேலஸ் கிட்ட சுற்றியுமே அவ்வளோ ஒரு லைட், மைசூர் சுற்றியுமே எங்கே பார்த்தாலும் இந்த லைட் டெக்கரேஷன் வந்து அவ்வளோ சூப்பராக பண்ணியிருந்தாங்க. அ அதுக்கப்புறமா அங்கேருந்து பார்த்திங்கன்னா எக்ஸிபிஷன் போயிருந்தோம். அதுவும் ஃபிஃப்டீன் மினிட்ஸ் தள்ளி தான் இருந்துச்சு. அதனால அங்கே ஃபஸ்ட் எக்ஸிபிஷனுக்கு போயிட்டு அங்கே வந்து இந்த வாட்டர் டான்ஸ் பார்த்தோம். பசங்க கொஞ்ச நேரம் கேம்ஸ் ஆடினாங்க. அதுக்கப்புறமா லாஸ்ட்டில் பார்த்திங்கன்னா வாட்டர் கேம், இந்த வாட்டர் டான்ஸை பார்த்துட்டு அங்கேருந்து மறுபடியும் ஃபிஃப்டீன் மினிட்ஸ் நடந்து போனோன்னா மைசூர் பேலஸ் வரும். அதனால அங்கே இந்த ஷோ எல்லாமே பார்த்துட்டு அதுக்கப்புறமா மைசூர் பேலஸ்க்கு தான் போயிருந்தோம். அங்கே போயிட்டு கொஞ்ச நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணின்னு இருந்தோம். மைசூர் பேலஸ் கிட்ட பார்த்திங்கன்னா எப்போவுமே இந்த லைட்ஸ் இருக்கும். வருஷத்தில் பார்த்திங்கன்னா இந்த தசரா டைமில் மட்டும்தான் மைசூர் பேலஸ் கிட்ட பார்த்திங்கன்னா லைட் போட்டிருப்பாங்க. அதனால அதை பார்க்க எங்கே இருக்கிற ஜனமும் வருவாங்க. நம்ம வந்து நிறைய இடம் போயிருப்போம். ஆனால் நம்ம கிட்ட இருக்கிற இடத்த வந்து மிஸ் பண்ணிடுவோம் இல்லையா? அப்படி தான் நாங்கள் இத்தனை வருஷமாக பெங்களூரில் இருந்தும் மைசூர் பேலஸ் இந்த டைமில் போய் பார்த்ததே இல்லை. அதனால சரி பர்த்டேன்றதுனால அன்றைக்கே பிளான் பண்ணின்னு போகலான்ட்டு தான் போயிருந்தோம். அந்த லைட்ஸ் எல்லாம் பார்க்க அவ்வளோ அழகாக இருந்தது. அதுதான் பேசின்னு இருந்தோம். ஏன்னா இவ்வளோ அழகான இடத்த நம்ம இத்தனை வருஷமாக மிஸ் பண்ணோமேன்னு சொல்லிட்டு அங்கெல்லாம் கொஞ்ச நேரம் இருந்துட்டு மறுபடியும் அங்கே ஃப்ரெண்டு வந்து கேக் கட் பண்ணியிருந்தாங்க. அங்கேயே கேக் கட் பண்ணிவிட்டு அங்கே சில பிக்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு கிளம்பிட்டோம். கிளம்புன பிறகு பார்த்திங்கன்னா ஃபுல்லாக டான்ஸு, அதுக்கப்புறமா கேம்ஸ் எல்லாம் ஆடின்னு செம்ம ஜாலியாக டைம் போச்சு. அன்றைக்கி டே ஃபுல்லாகவே மௌரிஷாக்கு எப்படி ஸ்பெஷலாக இருந்ததோ அதே மாதிரி தான் எங்களுக்குமே நல்ல ஒரு புது எக்ஸ்பீரியன்ஸோடு அன்றைக்கி டே ஃபுல்லாகவே போச்சு. கண்டிப்பாக உங்களுக்கும் இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. இதோட இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.